ஹே காய்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடியை பற்றி பார்க்கலாங்க. பூச்செடியை பற்றி. இதுக்கு பேர் வந்து டிசம்பர் செடின்னு சொல்லுவோம். நீங்கள் இதுக்கு பேர் வேறு எதனா சொல்கிறது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக டிசம்பர் மாதத்தில் பூக்கும், ஜனவரி மாதத்தில் வந்து பூக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, மல்டி கலர்ஸ் இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கும் போது நமக்கு ஒரு செடி வச்சாலே நிறைய செடிகள் வந்து இதில் வந்து உருவாகுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க பூக்களை நம்ம பறிக்காமல் விட்டோம்னா என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நமக்கு சீட்ஸ் வந்து உருவாகும். நிறைய பேர் வந்து சீட்ஸ் பார்த்துருக்கீங்களா இல்லையான்றதை கீழே சொல்லுங்கள். இதுதாங்க டிசம்பர் செடியோட சீட்ஸ். இது வந்து காஞ்சதுக்கப்புறமா இதில் இருக்க விதைகள் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கனகாமரம் பூவோட விதைகள் மாதிரியே இருக்கும். அந்த விதைகளை சேகரித்து வச்சு நீங்கள் வந்து திருப்பி வந்து போடும்போது உங்களுக்கு வந்து செடிகள் வந்து உருவாகும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து நீங்கள் கொடுக்கலாங்க. கிளைகள் கொடுக்க முடியலனாலும் விதைகளை சேகரித்து வச்சு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you.